ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ஆறு தவறான கொள்கைகள் ராமானுஜர் காலத்தில் பிரச்சாரத்தில் இருந்தன. ராமானுஜர் ஒரு முக்கியமான ஆயுதத்தை கையில் எடுத்து அந்த ஆறு தவறான கொள்கைகளில் உள்ள பிழைகளை கண்டித்து, நல்லா புரிஞ்சுக்கணும், சில பேர் மாத்தி சொல்லிடுவாங்க, அந்த கொள்கை சொன்னவர்களை எல்லாம் ராமானுஜர் திட்டினார். அப்படி இல்லை, கொள்கையை திட்டினார் இல்ல, அந்த கொள்கையில் உள்ள பிழைகளை சுட்டிக்காட்டி அதை கண்டித்து இதை இப்படி திருத்தி கொண்டால் இது வேத நெறிக்கு சரியா இருக்கும்னு காட்டினார். அதனால அந்த வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அந்த கொள்கைகளில் உள்ள பிழைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி கண்டித்தார். அதற்கு ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தினார். எந்தெந்த கொள்கைகளை கண்டித்தார், எந்த ஆயுதத்தாலே அதை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வந்தார் என்பதை பார்ப்போமா? அதுதான் ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஆறாவது பாசுரம். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசை அனைத்தும் ஏறும் குணனை இராமானுசனை இறைஞ்சினமே. கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை இராமானுசனை இறைஞ்சினமே என்பது பாசுரம். அதாவது கூறும் சமயங்கள் ஆறும், சமயம் அப்படின்னா மத கொள்கை, சமய கொள்கைன்னு அர்த்தம். சமயங்கள் ஆறும், ஆறு விதமான கொள்கைகள் அந்த சமயத்துல அதிகமாக பிரச்சாரமாச்சாம். ஒரு கொள்கைக்கு சாருவாக்கம்னு பேரு. இந்த சாருவாக்கம்ங்கிறது தான் இன்றைக்கு நாம பொதுவா நாஸ்திகம்னு சொல்றோம் இல்லையா? அவர்கள் என்ன செய்வார்கள்னா, இந்த உலகம்தான் எல்லாம், என்ஜாய்மெண்ட், நன்னா என்ஜாய் பண்ணு, இல்ல இந்த உடம்புக்கு தனியா ஆத்மான்னு ஒண்ணு இருக்குங்கிறாங்களே, அதெல்லாம் கிடையாது. உடம்பே ஆத்மா, உடம்பு தான் நாம, உடம்புக்கு மேல ஆத்மான்னு ஒண்ணு இருக்குன்னுலாம் சில பேர் தப்பா சொல்லி வச்சிருக்காங்க. அதெல்லாம் அவர்கள் வயிறு வளர்க்க சொன்னது, உன்னை ஏமாற்ற சொன்னது, அதெல்லாம் நம்பாத. இந்த உலகத்துல என்ன பாக்குறியோ அதுதான் சத்தியம். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே போகம், நன்னா ஆனந்தமா வாழு, இந்த உலக ஆனந்தம் தான் லட்சியம் என்று இருக்கிறார்கள் பாருங்கள். இதற்கு சாருவாக்கம்னு பேரு. இந்த கொள்கை பிரச்சாரத்துல இருந்தது. ரெண்டாவது கொள்கை, இல்ல இல்ல உடம்புக்கு மேல ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, ஆத்மாவை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏன்னா இந்த உடம்பு என்பது அறிவில்லாத பொருள். உள்ளுக்குள்ள அறிவுள்ள ஆத்மான்னு ஒருத்தன் உட்காந்து சிந்திக்கணும், அதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம். அந்த ஆத்மாவை அறியணும்னு ஒத்துக்கிறோம். ஆனா அதுக்கு மேல இந்த கடவுள்னு சொல்றது, கடவுள் வழிபாடு, இதெல்லாம் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றார்கள். இதற்குத்தான் சாங்கிய கொள்கை என்று பெயர். இந்த சாங்கியர்களுடைய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவங்க ஆத்மாவை ஒத்துக்கொள்வார்கள். ஆமா, எல்லா உடம்புக்குள்ளேயும் ஒரு ஒரு ஜீவாத்மாக்கள் இருக்கின்றது, ஒத்துக்கொள்கிறோம். ஆனா ஆத்மா இருக்குன்னா நான் யாருன்னு தெரிந்து கொண்டால் போதும் இல்லையா? இது எதுக்கு எமோஷனலா கடவுள்னு ஒருத்தரை சொல்லிட்டு அவருக்கு நான் வழிபாடு செய்யறேன்னு சொல்லிட்டு, no temple, no ritual, no God, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன். இது சாங்கியம்னு ஒரு கொள்கை. மூணாவது ஒரு கொள்கை, இது எப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ஞானம் மட்டும்தான் இருக்கு. அந்த ஞானம் என்பதும் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும். அந்த ஞானம்ங்கிற அறிவை தவிர எக்ஸ்டர்னலா வேற எதுவுமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பார்ட்டிகிள் பிசிக்ஸ் எல்லாம் பத்தி ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் கூட இந்த கொள்கையைத்தான் சொல்கிறது என்றார்கள். அடியன் வேடிக்கையா சொன்னேன், பார்ட்டிகிள் பிசிக்ஸ் உங்க கொள்கையை சொன்னா சொல்லிட்டு போட்டோம், வேதங்கள் எங்க கொள்கையை சொல்றது எங்களுக்கு அது போதும். ஏன்னா பார்ட்டிகிள் பிசிக்ஸ் மோட்சம் போறதுக்கு பிரமாணம் ஆகாது, வேதம் தான் பிரமாணம். எனக்கு YouTube ல ஒருத்தர் பன்னெண்டு நாளா மாத்தி மாத்தி மெசேஜ் கமெண்ட் போட்டுட்டே இருக்கார், எங்கிட்ட நான் ப்ரூஃப் வச்சிருக்கேன் பார்ட்டிகிள் பிசிக்ஸ்லன்னு. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், நீங்க சித்தாந்தம் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு வேதம் தான் ப்ரூஃப், உபனிஷத் தான் ப்ரூஃப், பார்ட்டிகிள் பிசிக்ஸ் ப்ரூஃப் ஆகாதுன்னு. அதாவது அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல டீப்பா போய் போய் பார்க்கும்போது அல்டிமேட்டா எந்த பொருளுமே நிலையாக உண்மையாக இருப்பதாக தெரியல. ஒரு அறிவு, கான்சியஸ்னஸ், அது மட்டும்தான் இருக்கு. அதனால அந்த ஞானம் என்பதுதான் இருக்கு, ஞானத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது ஒரு விதமான பௌத்த கொள்கை, அதற்கு யோகாச்சாரம் என்று பெயர். அது இல்லாமல் உலகமே சூன்யம். அதுக்கு மேல அது என்னப்பா ஞானம் இருக்குன்னு சொல்றது? ஞானமும் கிடையாது, வெளியில உள்ள பொருளும் கிடையாது, எல்லாமே சூன்யம். இது மாத்தியமிக்கம்னு சொல்ற பௌத்த கொள்கை. இதுவும் ஒரு விதமான பௌத்தம், மாத்தியமிக்க பௌத்தம் என்பார்கள். ஓவராலா எல்லாமே எம்டி. இல்ல நானும் ஒண்ணு இருக்கேனே, எல்லாமே பொய் தான். ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்களே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, போனதெல்லாம் கனவினை போல் புதைத்து கொண்டே போனதனால் நானும் ஓர்கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. இது வந்து ஒரு விதமான பௌத்த கொள்கை, மாத்தியமிகம்னு பேரு. இது நம்பர் ஃபோர். நம்பர் ஃபைவ், ஒரு சிலர் வந்தாங்க, நாங்க வேதத்தையும் ஒத்துக்கிறோம் கடவுளையும் ஒத்துக்கிறோம்னாங்க. அப்ப பரவாயில்லையே இவர் ஆஸ்திகர் மாதிரி தெரியறாரேன்னு நினைச்சோம். ஆனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல அந்த கடவுள்னு ஒருத்தர் இருக்காரே அவருக்கு குணங்களே கிடையாது, அந்த கடவுளுக்கு அறிவே கிடையாது. முக்கியமா இந்த கொள்கை, இதற்கு நிர்விசேஷவாதம்னு பேரு. கடவுளுக்கு அறிவு கிடையாது. அறிவே இல்லாம எப்படிப்பா கடவுள்னா, கடவுளே அறிவு. ஆனா அறிவான கடவுளுக்கு அறிவே கிடையாது. வெளியில எது நடந்தாலும் அது கடவுளுக்கு தெரியாது. நீ வழிபாடு செய்து கொண்டிருந்தாலும் கடவுள் கண்டுகொள்ள மாட்டார். ஏன்னா அவருக்கு தான் அறிவே கிடையாது, அவருக்கு குணங்கள் கிடையாது, அவருக்கு வடிவம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த உலகமெல்லாம் உலகமும் பொய் தான், சும்மா இருப்பது போல் தெரிகிறது. அப்ப நான் யாருன்னு கேட்டோம், நானே கடவுள்ன்ட்டார். அந்த ஒரு கடவுள் மட்டும்தான் இருக்கார், நீயும் அந்த கடவுள் தான். ஆனா அந்த கடவுளுக்கு உருவம் கிடையாது, பெயர் கிடையாது, சக்தி கிடையாது, அறிவு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இப்படி ஒரு கொள்கை.
ஆறாவதா ஒரு கொள்கை, அவர்கள் என்ன செய்தார்கள்னா, நாங்க கடவுளை ஒத்துக்கிறோம், ஆனா அந்த கடவுளை திருமால் நாராயணன்னு ஒத்துக்கல, எங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிருக்கோ அவரை நாங்க சொல்லிக் கொள்கிறோம் என்று சொல்லி அது போல ஒரு சில சித்தாந்தங்கள் உருவாகின. இப்ப ஆறு வந்துருத்தா சமயங்கள் ஆறும். ஒருத்தர் என்ன சொல்றார், நாஸ்திகவாதம், உடம்பு தான், அதுக்கு மேல ஆத்மா இல்லைங்கிறார். ரெண்டாவது நபர் என்ன சொல்றார், ஆத்மா இருக்கு ஆனா கடவுள் இல்லைங்கிறார். மூணாவது நபர் ஞானம்னு இருக்கு, மத்தபடி உலகத்துல எதுவும் இல்லைங்கிறார். நாலாவது நபர் எல்லாமே எம்டி, நல் அண்ட் வாய்டு, சூன்யம்னு சொல்றார். ஐந்தாவது நபர் நான் கடவுளை ஒத்துக்கிறேன், ஆனா அவர் சொல்றது கடவுளே கிடையாது, ஏன்னா அவருக்கு அறிவில்லை, சக்தி இல்லை, கருணை இல்லை, குணம் இல்லை, திருமேனி இல்லை, சொத்து இல்லை, ஒண்ணுமே இல்லை, அப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு கடவுள்னு ஒண்ணு ஒத்துக்கிறேங்கிறார். இன்னொருத்தர் கடவுளை வேதத்தின்படி ஒத்துக்கொள்ளாமல் என்னுடைய கெஸ்ல என்னுடைய இஷ்ட தெய்வத்தை அப்படி நான் ஒரு கடவுளை வச்சுக்கிறேங்கிறார். இப்படி ஆறு விதமான கொள்கைகள் நிறைந்திருந்தன. இதெல்லாம் எப்படிப்பட்ட கொள்கைனா, ஒரு வார்த்தையில போட்டார் பாருங்க, கூறும்னார். கூறும்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இதெல்லாம் வேதம் சொல்லல, இவர்களாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவாவா மனசுக்குள்ள ஒண்ணு கட்டமைக்கிறா, அவரவருடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்க்கு என்னென்னலாம் தோணித்தோ அதையெல்லாம் கொள்கைகள் என்று இவர்கள் கூறுகிறார்கள். இதற்கு வேதத்துல ப்ரூஃப் கிடையாது. சில பேர் வேதத்தை மிஸ்இன்டர்பிரேஷன் வேணா பண்ணி எங்களுது இருக்குன்னு சொல்லிக்கலாமே ஒழிய மற்றபடி வேதத்துல ஒண்ணும் விஷயம் இல்லை. இதெல்லாம் கூறும் இவர்களாக கூறிக்கொள்ளக்கூடிய சமயங்கள் ஆறும். இந்த ஆறு கொள்கைகள் நன்றாக வலுத்திருக்கு. அப்ப ராமானுஜர் வந்து என்ன பண்ணாராம், குலைய இவைகளெல்லாம் அழிந்து போகும்படி, இந்த கொள்கைகள் எல்லாம் தவறான கொள்கைகள் எல்லாம் நீங்கும்படியாக, குலைந்து நீங்கும்படியாக இந்த பூமியில் ராமானுஜர் வந்து அவதாரம் பண்ணார். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே. குவலயம்னா பூமின்னு அர்த்தம். ஆனா இங்க பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல அந்த குவலயம்ங்கிற வார்த்தைக்கு தமிழகம்னு அர்த்தம் பண்ணார். இப்ப தமிழகமே பூமி ஆயிடுமான்னா அப்படி இல்லை. எந்த இடத்துல ஆழ்வார்கள் அவதாரம் பண்ணாலோ அதுதான் பூமியில் மிகச்சிறந்த பகுதி. பாகவத புராணத்துல கலௌ கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாகா என்று சொல்லி கலியுகத்துல தமிழகத்துல நதிக்கரைகள், தாமிரபரணி நதிக்கரை, பாலாற்றின் கரை, காவிரி கரை போன்ற இடங்கள்ல ஆழ்வார்கள் அவதரிக்க போகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறது அல்லவா? அப்படி ஆழ்வார்கள் அவதரித்து தூய்மையாக்கிய உலகத்தின் பகுதி அந்த குவலயம் எதுனா நம்ம தமிழகம். இதே தமிழகத்தில் தானே ராமானுஜரும் அவதாரம் பண்ணார். ஏன்னா ராமானுஜர் ஒரு இடத்துல அவதாரம் பண்ண போறார்னா, இது வியாக்கியானத்துல ரொம்ப சுவையான விஷயம், அந்த சுவையை எடுத்து நாம ரசிக்கணும். ராமானுஜர் அவதாரம் பண்ண போறார்னா ஏற்கனவே அந்த இடம் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருக்கணும். தமிழகம் புண்ணியம் பண்ணியிருக்கு, ஏன்னா ஆழ்வார்கள் தோன்றிய மண். அந்த புண்ணியத்தின் பலனாக இதே தமிழகத்தில் ராமானுஜர் வந்து அவதாரம் பண்ணார். அதனால குவலயம் என்ற சொல் இங்கே நம்முடைய தமிழ்நாட்டை குறிக்கிறது. கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறையுணர்ந்தோனை. இப்ப இந்த ஆறு கொள்கைகளையும் கண்டிக்கணும். எதை வச்சு கண்டிக்கலாம்? எந்த ஆயுதத்தை எடுப்பது? ஆறு கொள்கை என்னன்னு பார்த்துட்டோம். இதை கண்டிப்பதற்கு என்ன ஆயுதம்னா, ராமானுஜர் என்ன பண்ணாராம், வேதம்ங்கிறது எப்போதுமே இருக்கு, அந்த வேதத்தை மட்டும் கொண்டு கண்டிக்கலையா, மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை. நம்ம தமிழ்ல மாறனாகிய நம்மாழ்வார் பணித்த இயற்றி உருவாக்கிய மறை தமிழ் வேதமாகிய திருவாய்மொழி இருக்கே, உணர்ந்தோனை, அந்த திருவாய்மொழியின் ஆழ்பொருளை நன்றாக திருவுள்ளத்தில் கொண்டார். என்ன தெளியாத மறை நிலங்கள் தெளிகின்றோமேன்னு ஆழ்வார் பாசுரங்களை தெளிவா படிச்சாதான் அந்த சம்ஸ்கிருத வேதம் என்ன சொல்லி இருக்குங்கிறது தெரியும். இப்ப புரிஞ்சுது அந்த ஆறு பேரும் ஏன் கன்ஃபியூஸ் ஆனான்னு. ஒரு சிலர் வேதமே படிக்கல, ஒரு சிலர் வேதம் படிச்சாலும் அந்த வேதத்துக்கு நேரா அர்த்தம் கொள்ளணும்னு பார்த்தா அதனால அவர்களுக்கு வேதத்தின் அர்த்தம் புரியல. ராமானுஜர் மட்டும் எப்படி வேதத்தின் அர்த்தத்தை சரியா சொன்னார்னா அவர் வேதம் மட்டும் படிக்கல, மாறன் பணித்த மறையுணர்ந்தோனை. நம்ம தமிழ்ல நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழிங்கிற தமிழ் வேதம் இருக்கே, அதுதான் மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை. அந்த திருவாய்மொழியின் சாரத்தை நன்றாக புரிந்து கொண்டு விட்டார். இந்த திருவாய்மொழியோடு ஒப்பிட்டு வேத மந்திரங்களை பார்க்கும்போது தானே அர்த்தங்கள் புரிகிறது. இப்ப இதை கொண்டு அவர்களை வீழ்த்தினார். இதைத்தான் அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி ராமானுஜரை துதிக்கும் போது சாதிக்கிறார். யதிபதே கபிலாதி மதானிதே பணிதிபிப் பரம் உன்னத யுக்திபிஹி பரிகிருதானி விசிந்திய விதஸ்ருதேஹே பரமநந்தது பூரித மானசாகா என்று எம்பெருமானாரே, நீங்கள் அந்த கொள்கைகளை எல்லாம் கண்டித்த விதம் இருக்கே, அதை ஒவ்வொரு நாளும் ஞானிகள் மனத்தில் நினைத்து நினைத்து அந்த வாதங்களை எண்ணி பூரிப்படைகிறார்கள் என்கிறார். அப்போ மாறன் பணித்த மறையுணர்ந்தோனை, நம்மாழ்வாருடைய தமிழ் வேதத்தை கொண்டு அவர்கள் எல்லாரையும் கண்டித்து வீழ்த்தினார். ஆனா திருவரங்க தமுதனார் சொல்றார், அவளை கூட ஏதோ ஒண்ணு பண்ணி வாதம் பண்ணி திருத்திடலாம், அடியனை திருத்தவே முடியாதுன்னார். என்ன காரணம்னா, அந்த ஆறு தப்பான கொள்கைகள் சொன்னா பாருங்க, அவளுக்கு கொஞ்சம் மதி ஞானம் உண்டாம். அதனால ராமானுஜர் உபதேசம் பண்ணா, ஓ இந்த இடம் நம்ம தப்பா புரிஞ்சுனுட்டோம், ராமானுஜர் சொல்றார் சரியா இருக்கு அப்படின்னு தேறி வருவாளாம். ஆனா நமக்கு என்ன ப்ராப்ளம்னா, மதியிலேயேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை. மதியிலேயேன், எனக்கு அந்த ஞானம் கிடையாது. ராமானுஜர் வந்து உபதேசமே பண்ணி இதுதான் வேதத்தின் அர்த்தம்னு சொன்னாலும் புரிந்து கொள்வதற்கு உள்ள ஏதாவது இருக்கணும் இல்லையா? நமக்கு அதை புரிந்து கொள்வதற்கு ஒண்ணுமே இல்லை. அதனால ராமானுஜர் பார்த்தாராம், மதியிலேயேன் தேரும்படி, இவனை எப்படி தேற்றுவது? இங்கே தேறுதல் என்றால் நம்பிக்கை கொள்ளுதல். இந்த வேதநெறிதான் சத்தியம், விசிஷ்டாத்வைத்தம் சத்தியம், அந்த நம்பிக்கை வரணும். இவனுக்கு எப்படி கொண்டு வருது? உபதேசம் பண்ணாலும் இவனுக்கு புரியாதே, என்ன பண்ணலாம்னு பார்த்தாராம். மதியிலேயேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை. அதனால இவனுக்கு வெறும்ன உபதேசம் பண்ணா இவன் திருந்த மாட்டான், இவன் உள்ளத்துக்குள்ளேயே போய் நான் கோவில் கொள்கிறேன்னு நம்ம உள்ள ராமானுஜருடைய கோவில் ஆயிடுத்துன்னா அவர் சித்தாந்தம் தானே புரிஞ்சிடும் இல்லையா? அதனால என்ன பண்ணாராம், மத்தவாளுக்கெல்லாம் புத்தியோட ஆர்கியூ பண்ணாராம். அதான் கூறும் சமயங்கள் ஆறும் கோலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை. ஆனா நமக்கு இங்க ஒண்ணும் இல்லை, உணர்வு இருக்கும் இல்லையா? அதனால மதியிலேயேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை. அடியேனை திருத்தும் போது இந்த சித்தாந்தத்தெல்லாம் ராமானுஜர் சொல்லல, இப்படி சாங்கியம்னு இருக்கு, பௌத்தம்னு இருக்கு, அத்வைத்தம்னு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நம்ம விசிஷ்டாத்வைத்தத்தை ஸ்தாபிக்கணும், இதை பத்தியே பேசலையாம். என் மனம் புகுந்தானை, நேரா என் மனசுக்குள்ளே புகுந்தார், உள்ளத்தில் வந்து கோயில் கொண்டார். கோவில் கொண்டவாறே சித்தாந்தம் எல்லாம் தெளிவா புரிஞ்சுடுத்து.
ஓ, இன்னதான் வேதம் சொல்லியிருக்கு, நாம பகவானுக்கு அடிமை, அவன் அடியாருக்கு அடிமை, நம்ம சரணாகதி பண்றோம், பெருமாள் திருவடி ஆச்சாரிய திருவடியை போய் அடைய போறோம், எல்லாம் தெளிவா புரிஞ்சு கொடுத்து லட்சியம் கைங்கரியம், ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு, ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு சரீரமாக பரமாத்மாவை நம்பி இருப்பவன், எல்லாம் புரியுறது. மனம் புகுந்தானை, உள்ளுக்குள்ளே ராமானுஜர் வந்து விட்டார். அது மட்டுமா, திசை அனைத்தும் ஏறும் குணனை, திசை அனைத்தும்னா எல்லா திசைகளிலும், ஏறும் குணனைனா பரவி இருக்கக்கூடிய பெருகிக் கொண்டே போகக்கூடிய குணங்களையும் புகழையும் கொண்டவர் ராமானுஜர். ஏற்கனவே திக்குற்ற கீர்த்தி ராமானுஜனைன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ ராமானுஜருடைய புகழ் என்பது எல்லா திசைகளிலும் பரவி இருக்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் வேதத்தின் சாரத்தை கொண்டு போய் சேர்த்தவர் ராமானுஜர் தான். அதனால ஏதோ ராமானுஜ சம்பிரதாயம்னா பாரத தேசத்தின் தென்பகுதி தானோ அல்லது பாரத தேசத்துக்குள்ளே தானோன்னு நாம நினைக்கவே வேண்டாம். ஏன்னா எங்கேயோ ஒருத்தர் ஸ்காண்டினேவியால இருந்தாலும் அவரும் கூட மோட்சம் போகலான்னு உபதேசம் பண்ணவர் ராமானுஜர் தான். ஏன்னா மற்றவர்கள்லாம் மோட்சம் போகணும்னா ஒரு குறிப்பிட்ட குலத்துல பிறந்திருக்கணும், என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னா. ஆனா ராமானுஜர் தான் ஆசை உள்ள எல்லோரும், அவர் எந்த நாட்டை சேர்ந்தவரா இருந்தாலும், எந்த மொழி பேசுபவரா இருந்தாலும், எந்த இனத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் எல்லாரும் மோட்சம் போலான்னு காமிச்சவர் இல்லையா? அப்ப திசையனைத்தும் ஏறும் குணனை இராமானுசனை, அப்படிப்பட்ட ராமானுஜருக்கு நாம என்ன கைமாறு செய்வது? நீ லாஜிக்கலா யோசிக்கிறியா? லாஜிக்கலா தன்னுடைய பாயிண்ட்ஸை முன் வச்சுட்டார். அவ்வளோ லாஜிக்கலா தெரியாதா? கருணையோடு உள்ளத்தில் கோவில் கொண்டு அர்த்தத்தை புரிய வச்சார். எல்லா திசைகளுக்கும் வழிகாட்டிட்டார். இவருக்கு நாம என்ன கைமாறு செய்ய போறோம்? தலையல்லால் கைமாறிலேன்னு வணங்க வேண்டித்தான். அதனால ராமானுஜனை இறைஞ்சினமே, இறைஞ்சினம்னா வழிபட்டோம்னு அர்த்தம். அவர் திருவடியில எங்கள் தலையை வைத்து நீங்கள் எங்களுக்கு பண்ணின உதவிக்கு தலையல்லால் கைமாறிலோம் என்று ராமானுஜருக்கு நன்றி சொன்னோம். அதுதான் இந்த பாசுரம். அப்போ ஆறு விதமான தவறான கொள்கைகள் அது தாங்களா கட்டமைத்து அவரவர் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். அத்தனையும் நம்மாழ்வார் உபதேசித்த தமிழ் வேத ஞானத்தோடு ராமானுஜர் வீழ்த்தினார். ஒன்னும் புரியாதவனா அடியன் உள்ளத்தில் அவரே கோவில் கொண்டு வந்து தத்துவத்தை உணர்த்தினார். எல்லா திசைகளிலும் புகழ் பெற்றவராக விளங்கினார். அந்த ராமானுஜருக்கு என்ன கைமாறு செய்வது? தலையல்லால் கைமாறிலேன்னு விழுந்து சேவிக்கிறோம். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை இராமானுசனை இறைஞ்சினமே என்பது பாசுரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். He destroyed the six wrong philosophies built on false assumptions, using the Vedas composed by Nammalvar as the weapon. He entered into my heart and made even me realize the true meaning of Vedas. His glory is widespread all over the globe. We worship such Ramanuja with reverence என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ராமானுஜர் பெருமாளுடைய பெருமைகளை எப்படி உலகுக்கு உபதேசித்தார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன். தேறும்படி என் மனம் புகுந்தானை திசை அனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. தேறும்படி என் மனம் புகுந்தானை திசை அனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே.